சின்ன பொண்ணு இந்தா பழம் சாப்பிடி.
வெயில்ல என்னைய போட்டு பாடா படுத்துவிட்டு இப்ப இந்த பழம் தான் ஒரு கேடாக்கும்.
என்ன சின்ன பொண்ணு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காத. முடிஞ்சு போன விஷயத்த மறுபடியும் எதுக்கு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற சொல்லு பாப்போம். இந்தா நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கூட கேட்டுட்டேன்ல. உனக்கு சீக்கிரமா முட்டியில இருக்கிற காயம் சரியாகணும்னு கடைக்காரங்கிட்ட எந்த பழம் சாப்பிட்டா சீக்கிரமா காயம் சரியாகும்னு கேட்டு கேட்டு பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்காண்டி பார்த்து பார்த்து பழத்தை வாங்கிட்டு வந்து நானே தண்ணியில கழுவி அரிஞ்சு சுத்தம் பண்ணி கொண்டாந்துருக்கேன். இந்த சாப்பிடு சின்ன பொண்ணு. அப்படியெல்லாம் பார்க்காதே. நான் தான் சொன்னேன்ல, உனக்கு காயம் சரியாகிற வரைக்கும் நீ பாக்குற எல்லா வேலையும் நானே உனக்கு பார்த்து தரேனே. நான் அப்போ நான் உனக்கு தண்டனை கொடுத்ததுல நான் அதுக்காக பிராயச்சித்தமா நானே எல்லா வேலையும் செய்யறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன?
வேலை பார்க்கறதுல சாதாரண விஷயம், அது ஒரு வேலைன்னு சொல்லிட்டு கிடைக்கீங்க.
சரி சரி, இந்த நீ பழத்தை சாப்பிடு.
சாப்பிடுன்னு கையில கொடுத்தா எப்படி ஊட்டி விடலாம்ல? எனக்கு சாப்பிட கஷ்டமா இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்த்தியா. காலில் தானே அடிபட்டிருக்கு, கையினால தானே கிடக்கு.
ஏன் பேச மாட்டீங்க? கொதிக்கிற வெயில்ல முட்டையை போட வச்சுட்டு உடம்பெல்லாம் கொதிக்குது. கொப்பள மாட்டோம் எல்லாத்தையும் அங்கங்க எலும்பி போய் கிடக்கு. எனக்கு தானே தெரியும் நான் பட்ட அவஸ்தல. ஒரு நாள் நீங்க போய் இந்த வெயில முட்டி பாட்டு பாருங்க, அப்ப தெரியும்.
சரி சரி, கோச்சுக்காத கூட, நானே ஊட்டி விடுறேன்.
ஒன்னும் வேணாம், நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, நானே எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
சின்ன பொண்ணே.
பாட்டி சரோசா.
ஐயோ எம்மாடியோ, என்ன சின்ன பொண்ணு, என்ன ஆச்சு? கேட்டு சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு உனக்கு? ரெண்டு கால்ல இவ்வளவு பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு, கட்டு வேற பெருசா இருக்கு. யாராச்சும் கால் தடுக்கி வீந்தியா இல்ல கால் மேல போட்டு அடிச்சாங்களா சொல்லிட்டி, என்னாச்சு உனக்கு?
எட்டி எட்டி நிப்பாட்டு, லிஸ்ட் பெருசா போயிட்டு கிடக்கு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து
வேணாம்.
<laughs> அது ஒரு பெரிய கதை, அப்புறம் மறுபடியும் சொல்றேன். இப்போ விடு, நீ நினைக்கிற மாதிரி பெரிய காயெல்லாம் இல்லை.
ஏட்டி, உனக்கு காயம் ஏற்படுகிற விஷயம் எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா வரும்போது ஆப்பிள் ஆரஞ்சு அண்ணாச்சின்னு பழத்தை வாங்கிட்டு வந்து அடுக்கி வச்சிருப்பேன்.
போதும் டி போதும், விட்டா மலர் வலையுமே கொண்டாந்து மாலை மரியாதை போட்டு பண்ணாலும் பண்ணுவேன். இந்தா பாரு, கையில பத்தல எவ்வளோ பழம் என் புருஷன் வாங்கி எனக்காக செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால நீ எந்த பழமும் எதுவும் வாங்கிட்டு வர வேணாம், பரவாயில்ல இருக்கட்டும் விடு.
சரி சின்ன பொண்ணு, உடம்ப பாத்துக்க. உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போலாந்தே வந்தேன். ஆனா நீ இப்படி உடம்பு முடியாம கிடக்கிய.
நன்றியா? எதுக்கு டீ?
ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத சின்ன பொண்ணு. எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிற பத்தியா?
ஏட்டி நீ என்னடி சொல்ற, என்னடி பேசுற, ஒன்னும் புரியல.
எம்மாடி சின்ன பொண்ணு.
வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி.
எந்திரிக்காத, உக்காருமா. உங்க மாமனாரு இப்பதான் சொன்னாரு உனக்கு அடிபட்டிருக்குன்னு. உடம்ப பாத்துக்க வேண்டாமா?
அதெல்லாம் ஒன்றும் பெரிய அடியில இல்ல அங்கிள்.
சின்ன பொண்ணு, மிகப்பெரிய நன்றி உனக்கு சொல்லணும். உன்னைய மாதிரி ஒரு ஃப்ரெண்டு எல்லாருக்கும் கிடைச்சிட்டா வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாண்டி வந்துருவாங்க.
ஆண்டி இப்படி பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுறவோ?
ஆமா, நீ பண்ணது சாதாரண காரியமா? எவ்வளவு பெரிய விஷயம். இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சமாளிக்கிற பத்தியா? நீ எங்கேயோ போயிட்டு சின்ன பொண்ணு. உண்மையிலே உன்னைய மாதிரி ஒரு ஃப்ரெண்டு எல்லாருக்கும் கிடைச்சிட்டா போதும், வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாண்டி வந்துடலாம். என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அவ்வளோத்தியா. இனிமேட்டு நம்ம வாழவே வேண்டாம்னு தப்பான முடிவு எடுக்க போயிருந்தேன். ஆனா அப்ப கூட நீ தான் எனக்கு தைரியம் சொல்லி என்னை நல்லபடியே நல்ல வழியில கொண்டு வந்து கொடுத்தேன். நான் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு எனக்காக பூக்கடையை வச்சு கொடுத்தேன்.
எனக்கே தெரியாம இப்ப ஊருக்கு போய் அப்பா அம்மா கிட்ட பேசி சமாதானப்படுத்தி என் வாழ்க்கைய பத்தி எடுத்து சொல்லி என்னை வீட்டுக்குள்ளவே சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்ன எங்க அப்பா அம்மா கோவத்தை குறைச்சி அவங்க மனசை மாத்தி இப்ப வந்து என்னைய மறுபடியும் வீட்டுக்கே கூட்டிட்டு போற அளவுக்கு நீ பண்ணிருக்க. நீ பண்ணது சாதாரண விஷயமா சொல்லு பாப்போம்.
கேட்டு என்ன லூசு மாதிரி பேசுறவோ? கோவம் இருக்கிற இடத்தையும் குணம் இருக்கும் பாத்துக்க. அப்பா அம்மா நமக்கு அடிக்கிறாங்கன்றதுக்காண்டி அவங்களுக்கு நம்ம மேல எந்த ஒரு வாசமும் இல்ல, நம்ம மேல எப்பவும் வெறுப்பு தான் காட்டுவாங்கன்றது அர்த்தம் கிடையாது. மகளுக்கு ஒண்ணுன்னா முதல்ல துடிக்கிறது யாரு? நம்மள பெத்த அப்பா அம்மா தான் டி.
அது என்னமோ உண்மைதான். எங்க இருந்தோ ஒருத்தனை நம்பி அவனை நம்பி போனேன். கடைசியில அவன் எக்கடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, அவங்க அப்பா அம்மா தான் முக்கியம்னு என்னை பாதியிலே விட்டுட்டு போயிட்டான். ஆனா இப்ப கடைசியில என்னை பாத்துக்கிறதுக்காண்டி எங்க அப்பா அம்மா மறுபடியும் வந்துட்டாங்க. எங்க அம்மா என்னை திட்டும் போதெல்லாம் என்னடா இது இப்படி திட்டிகிட்டே கிடக்காங்களே நினைச்சு நான் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் புரியுது, என் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி தான் எங்க அம்மா என்னை திட்டிருக்காங்கன்னு.
என் அவளோட வாழ்க்கையை நாசம் பண்ண அவனை சும்மா விட மாட்டேன்.
அங்கிள் கோவப்படாதீங்க.
கோவப்படாம எப்படிம்மா சும்மா இருக்க சொல்ற? ஒவ்வொருத்தரும் தான் பொம்பளை பிள்ளைகளை தான் வீட்டு மகாலட்சுமியா நினைச்சு குழந்தை மாதிரி பொத்தி பொத்தி வளர்க்குறோம். ஆனா ரோட்ல போற வருவிக்க புது புது துணியை போட்டு காரு பைக்குன்னு கலர் கலர் வண்டி கொண்டாந்து அவங்க மனசை மாத்தி கடைசியில காதலிச்சு கல்யாணமும் கட்டிக்கிறாங்க வீட்டை எதிர்த்து. சரி, கல்யாணம் கட்டிக்கிட்டவ கடைசி வரைக்கும் வாழணுமா இல்லையா? இப்படி பாதியிலேயே விட்டுட்டு போயிடுறாங்களே, இது எந்த விதத்துல நியாயம் சொல்லு பாப்போம். அவங்களால பெத்தவங்க நாங்களும் அசிங்கப்பட்டுக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க அதிக வாழ்க்கையிலையும் கெடுத்துட்டு கிடக்குங்க. இந்த மாதிரி ஆளெல்லாம் சும்மா விடக்கூடாது, ரோட்டுல நிக்க வச்சு சுட்டு தள்ளணும். ஏங்க ஏங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க? என் மகன் கூட தான் காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிட்டா, என் மருமக கூட ஓடி வந்து தான் கல்யாணம் கட்டிக்கிட்டா. அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை நல்லா தானே கிடக்கு. இப்ப கூட நல்லாதே சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் அந்யோன்யமா எல்லாம் நல்லபடியா கிடக்காங்க. ஐயோ, நான் உங்க பிள்ளையெல்லாம் சொல்லலைங்க, இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒரு சில பேர் இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னேன். இங்க பாருங்க, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நமக்கு நம்ம அவளோட பிள்ளையோட சந்தோஷம் வாழ்க்கை தான் முக்கியம் பாத்துக்கோங்க. அந்த பையன் வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட எப்படியாச்சும் பேசி சமாதானப்படுத்தி ரெண்டு வீட்டுக்காரும் உட்காந்து பேசுங்க, மனசு விட்டு என்ன ஏதுன்னு பேசி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி ஒன்னா வாழ்க, நல்லபடியா வாழ்குன்னு சொல்லி வாழ்த்துங்க. நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. இனி நடக்க போறதை நாம தான் நல்லபடியா நடத்தி வைக்கணும். பிள்ளைகளோட வாழ்க்கை முக்கியம் இல்ல, பெரியவங்களோட வெட்டி வீராப்பால பிள்ளைகளோட வாழ்க்கையை கெடுக்க வேண்டாம். முதல்ல நீங்க அந்த பையன் வீட்டுக்கு போய் சமாதானம் பண்ணி பேசுங்க. சமாதானமா? அதெல்லாம் ஒரு நாளும் நடக்காது. அவங்க அப்பா அம்மா ஆயிரம் சொல்லட்டும், அந்த பையனுக்கு எங்க போச்சு அறிவு? நம்மள நம்பி வந்த பொண்ணை நாமத்தையே காப்பாத்தணும்னு இவ கடைசி வரைக்கும் கூட வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு போனாங்கன்னா அவனும் கூடவே போனது எவ்வளவு பெரிய தப்பு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவனை கண்ட துண்டமா கொலை பண்ணி போடாலும் போடுவேன் தவிர என் மகளோட சேர்ந்து அவளை வாழ வைக்க மாட்டேன்.
என்னங்க?
சும்மா இருடி, எனக்கு வர கோபத்துக்கு அவனை கொலை பண்ணாம விட மாட்டேன். அந்த நாய் பண்ண காரியத்தினால எங்க குடும்பமான மரியாதை எல்லாம் போச்சு. ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியல. எத்தனை நாள் சோறு தண்ணி நிம்மதியா சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுமா? அவனை சும்மா விட மாட்டேன். மறுபடியும் என் மவளோட அவளை சேர்த்து வச்சுன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் ஒரு பிரச்சனை வரும்போது இதே மாதிரி பாதியில விட்டுட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம்?
அது வேண்டாங்க. என் மவளுக்கு இதுக்கு மேலேயும் அவ கஷ்டப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கை வேண்டாம். நல்லபடியா அவளை பாத்துக்கிற மாப்பிள்ளைய நாங்க அவளுக்கு பார்த்து வைப்போம்.
கோவப்படாதீங்க, இது நம்ம வீடு இல்ல, கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் கோவத்துல வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இல்ல இல்ல, ஒரு அப்பாவா நீங்க உங்க கோவத்தை வெளிப்படுத்துறீங்க. இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. என் மாடி சின்ன பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்து நடந்ததெல்லாம் எங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றிம்மா. என் மவளை மறுபடியும் நம்ம ஊருக்கே நான் வீட்டுக்கே அழைச்சிட்டு போறேன். உங்ககிட்ட ஒரு போறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு சரோஜா ஆசைப்பட்டா, அதனாலதான் வந்தோம்.
ஆமா சின்ன பொண்ணு, மறுபடியும் ரொம்ப நன்றி. சரியா, நான் மறுபடியும் ஊருக்கே போறேன். நீ ஊர் பக்கம் வந்தீங்கன்னா சொல்லு, நான் உன்னையும் வந்து பார்க்கேன்.
சரிட்டி, பார்த்து பத்திரமா போயிட்டு வந்தேன்.
ம் சரி சின்ன பொண்ணு, உடம்ப பாத்துக்குமா கண்ணே.
ஆ சரிங்க ஆண்டி.
அப்ப நாங்க போயிட்டு வரோம், எல்லாருக்கும் போயிட்டு வரோம். சரிங்க.
ஏட்டி சரோஜா, உங்க அப்பா கோவத்துலதையும் பேசுறாரு. உனக்கு ஜேம்ஸோட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருந்துச்சுன்னா உங்க அப்பா கிட்ட உட்காந்து பொறுமையா பேசு சரியா? நீயும் அவரை மாதிரி கோவத்துல அவசரத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்காத. எதுவா இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடு.
சரி சின்ன பொண்ணு, நான் போயிட்டு வரேன், உடம்ப பாத்திக்க.
பாய் டி.
சின்ன பொண்ணு, என்னைய மன்னிச்சிரு சின்ன பொண்ணு.
நீங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்ல சின்ன பொண்ணு, சரோஜோட வாழ்க்கையில நீ எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்க தெரியுமா? அவங்க அப்பா அம்மாவை பார்த்து சமாதானப்படுத்துறதுக்காண்டி தான் நீ ஊருக்கு போனியா? முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன்ல.
அதனால மட்டும் ஊருக்கு போலீங்க. மனசு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு, அதனாலதையும் போனவங்க கிட்ட சொல்லுனல. ஊருக்கு போனதுக்கு அப்புறம் தான் யோசனை வந்துச்சு சரோஜாவுடைய பத்தி. அவங்க அப்பா அம்மாவை சமாதானப்படுத்தி அவளை மறுபடியும் அவங்க வீட்டுக்கே அழைச்சிட்டு போக சொல்லி பேசலாம்னு தான் அவங்க கையில காலில் ஊந்த வச்சு அவங்கள சமாதானப்படுத்தலாமேன்னு சமாதானப்படுத்துறேன். இந்த சரோஜா அவரை அடிக்கடிக்கு நான் சாகுறேன், வெயில கடந்து வேகுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடக்கா. அதனாலத்தையே சரி அவங்க வீட்டோட சேர்த்து விட்டுட்டா அவங்களாச்சு, அவங்க அப்பா அம்மாவாச்சு. அதனாலத்தையே அவங்க அப்பா அம்மாவை சமாதானப்படுத்துறேன்.
என் மாதிரி சின்ன பொண்ணு, உண்மையிலே உனக்கு பெரிய மனசு பாத்துக்க. உன் மனசு மாதிரி வேற யாருக்கும் வராது. நாம மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற இந்த உலகத்துல நம்மள சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற பத்தியா? உன் மனசுக்கு அந்த ஆண்டவன் உனக்கு ஒரு குறையும் கொடுக்க மாட்டாம்மா.
எங்க அதான் அந்த கடவுள் எனக்கு குழந்தையே கொடுக்கலையே, இதை விட பெரிய குறை வேற என்ன வேணும்?
அடே சின்ராசு, பாத்தியாட்ட என் மருமவளை, அவ எது செஞ்சாலும் காரணம் இல்லாம செய்ய மாட்டா. என்னமோ கத்துனியே ஆ ஊனு பாரு, அவளுக்கு தண்டனை எல்லாம் கொடுத்தியே, இப்ப என்னடா சொல்ற சொல்லு பாப்போம். அவ ஒரு பெரிய குடும்பத்தையே சேர்த்து வச்சிருக்கா. அவ பண்ண காரியத்துக்கு அவளுக்கு ஆர்த்தி எடுத்து சுத்தி போடலாம் பாத்துக்க. அந்த அளவுக்கு என் மருமக நல்ல புத்திசாலி, தைரியமானவ, எது செஞ்சாலும் நல்லதுக்குன்னு செய்வா. இனிமேலாச்சு அவளை திட்டாம புரிஞ்சுக்காம பேசாத. உண்மைதான்ப்பா, அவ புருஷனா இருந்துகிட்டு நான் அவளை ஒழுங்கா புரிஞ்சுக்கவே இல்லை. அவளை போட்டு பாடா படுத்திட்டேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா நீங்களே ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க.
புருஷ பொண்டாட்டிக்குள்ளெல்லாம் அடிக்கடிக்கு சண்டை வரணுங்க. அப்படிதான் அவங்களுடைய உறவு ஸ்ட்ராங்கா இருக்கும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயும் நல்ல புரிதல் இருக்கும். சண்டையே வரலன்னு வச்சுக்கிங்க, என்னடா இது சண்டையே வராத ஒரு வாழ்க்கைன்னு சலிச்சு போயிடும், வெறுப்படிச்சிரும். அதனால அப்புறமாட்டிக்கு நம்ம எதுக்கு வாழுறோம் அப்படின்னு சொல்லி வாழ வேண்டான்னு கூட தோண ஆரம்பிச்சிடும். இங்க பாருங்க, எனக்கு உங்களை பத்தி தெரியும், உங்களுக்கு என்ன பத்தி தெரியும். இதுக்கு மேல நம்மளுக்கு யாரை பத்தி தெரியுன்ற அவசியம் கிடையாது. சின்ன சின்ன சண்டை நமக்குள்ள அடிக்கடிக்கு வந்தாதே நாம வாழ்க்கையை நல்லபடியா சந்தோஷமா இருக்கோங்க. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பேர் வந்து போகலாம், சகுனி வேலை கூட பார்க்கலாம். ஆனா அதெல்லாம் நம்ம கண்டுக்காம நம்ம வாழ்க்கையை நம்ம போக்குல வாழ்ந்தாலே போதுங்க.
சரி சின்ன பொண்ணு, இப்ப நான் உன்னை முழுச்சா புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேட்டு நான் உன்னை திட்டவும் மாட்டேன், சத்தம் போடவும் மாட்டேன்.
ஆஹா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். பேசாம நம்ம புருஷன் நல்ல மூட்ல இருக்கும்போதே உண்மையை சொல்லிடுவோம். என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆனா சொன்னா கோவப்படுவீங்களானே தெரியலையே.
சொல்லு சின்ன பொண்ணு, என்ன விஷயம்?
உங்களுக்கு சொல்லாம கொள்ளாம நான் உங்களுக்கு தெரியாம ஊருக்கு போனதை நினைச்சு என்னைய கண்டிச்சிங்க. இதுக்கு மேலே உங்ககிட்ட இருந்து எதையும் மறைக்க கூடாதுன்னு நினைச்சு நான் உண்மையை சொல்றேன். இந்த பாருங்க, நமக்கு குழந்தை இல்லைன்ட்டு நம்ம ரொம்ப வருத்தப்பட்டுட்டே கடந்தல. அதனால எனக்கு ஏதாச்சும் குறை இருக்குமோன்னு உள்ளுக்குள்ள பயம் இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னைய பத்தி செக் பண்ணி பார்த்ததுல எனக்கு கர்ப்பப்பையில நீர் கட்டி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. கர்ப்பப்பையில நீர் கட்டி இருக்கிறதுனாலதான் குழந்தை பாக்கி தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்குன்னு ஆஸ்பத்திரியில டாக்டர் சொன்னாங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்டாதான் அது ஓரளவுக்கு சரியாகுமா. ஆனா எப்போ குழந்தை நிற்கும்னு யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிவிட்டாங்க.
என்னது நீர் கட்டியா?
நீங்க பயப்படுற மாதிரி இது ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லையா? 10ல 8 பொண்ணுங்களுக்கு வர சாதாரண பிரச்சனை தானா. இதனால உடம்புல எந்த ஒரு வியாதி அந்த மாதிரிலாம் வராது. குழந்தை பொறுக்கிறது கொஞ்சம் தள்ளி போடும்னு சொல்லியிருக்காங்க. மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னை வெறுத்து ஒதுக்கிட மாட்டேங்கல்ல, நமக்கு குழந்தை பொறுக்கலன்னு என்னை வெறுத்து ஒதுக்கிட மாட்டேங்கல்ல, சொல்லுங்க.
ஓஹோ, அப்ப எனக்கு தெரியாம நீ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்க. நான் அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் ஆஸ்பத்திரிக்கு போய் நீ எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்க. இப்பதான் இந்த விஷயமே சொல்ற. அப்போ எனக்கு தெரியாம மறைச்சு மறைச்சு மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிடுறியோ? பாத்ரூம்ல மருந்து பேப்பர் அன்னைக்கு பார்த்தப்ப நீ என்ன சொன்ன? தலைவலின்னு சொல்லி நான் தான் மாத்திரை போட்டேன்னு சொல்லி சமாளிச்சேன். அப்போ அந்த மாத்திரை சாப்பிடறதுல இதுக்காக தானா?
ஆமாங்க, இதுக்கு மேலே உங்ககிட்ட உண்மையை மறைக்க முடியாது. அதனால தான் சொல்லுறேன், தயவு செஞ்சு என்னை கைவிட்டுறாதீங்க, வெறுத்து ஒதுக்கிடாதீங்க. நான் எப்படியாச்சும் என் உடம்புல இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணிக்கிறேன். கூடிய சீக்கிரம் நமக்கு கண்டிப்பாக குழந்தை பொறுக்குங்க, நம்புங்க, கோவப்படாதீங்க.
எனக்கு தெரியாம இது ஒரு காரியத்தை பண்ணிட்டு இதுதானா இல்ல வேற எதுனா இருக்கா சொல்லு.
சத்தியமா வேற எதுவும் இல்லைங்க. இது ஒண்ணுத்தையும் உங்ககிட்ட மறைச்சேன், அதுவும் இப்போ உண்மையை சொல்லிட்டேன்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதுதான், குழந்தை இல்லைன்றதை பத்தி பேசாதே. கடவுள் நமக்கு எப்ப கொடுப்பாரோ அப்ப கொடுப்பாரு. சும்மா கட்டியுமா அதை பத்தி நீ எதுக்கு பேசிட்டு இருக்க? மனசுல குழப்பத்தை உண்டாக்கிட்டு எனக்கு தெரியாம ஆஸ்பத்திரிக்கு போய் இப்ப பாரு உடம்புல அது இருக்கு இது இருக்குன்னு ஏகப்பட்ட பொய்ய சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இனிமேட்டு ஒவ்வொரு வாய் சோறு திங்கும் போதும் நம்ம உடம்புல குறை இருக்கு குறை இருக்குன்னு இதுதான் உனக்கு தோண்டிக்கிட்டே கிடக்கும். இந்த மாதிரி வேலை தான் உன்னால செய்யாதுன்னு சொன்னேன்.
கோவப்படாதீங்க. எல்லாரும் சொல்லும்போது ஒருவேளை நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு தோணுச்சு. ஏதாச்சும் அப்படி இருந்தா கூட முன்னாடியே போய் பார்த்தா தானே மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ண முடியும். வீட்டுக்குள்ளாரியே இருந்துக்கிட்டா எப்படி சரியாகும் சொல்லுங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, மறுபடியும் இப்படி பேசுற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். குழந்தை வாழ்க்கையில முக்கியம்தான். அதுக்குன்னு குழந்தை இருந்தாதே வாழ முடியுன்ற அர்த்தம் கிடையாது. எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தையா இருப்போம்.
அப்ப நீங்க என்னைய வெறுக்க மாட்டீங்கல்ல?
உன்னைய விட்டுட்டு நான் எப்பவும் எங்கேயும் போக மாட்டேன் சின்ன பொண்ணு. என் உயிரே நீ தாண்டி. நீ என்ன இப்படி கேட்கறவோ? குழந்தை இல்லைன்றதுக்காண்டி உன்னைய வெறுத்து ஒதுக்கிட முடியுமா? அப்ப இத்தனை நாளா நான் உன் மேல காட்டின அன்பெல்லாம் பொய்யாயிடாதா? ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், அதை பத்தி எனக்கு ஒரு கவலையும் இல்லை. எனக்கு நீ மட்டும்தான் முக்கியம் பாத்துக்க. கடவுள் நமக்கு எப்ப குழந்தை கொடுப்பாரோ அப்ப கொடுப்பாரு. அதுக்குள்ளார நமக்கு இருக்கிற கடன் பிரச்சனை எல்லாம் அடைஞ்சு நாம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். அப்பதான் நாளைக்கு எதுவா இருந்தாலும் குழந்தையா பிறந்தாலும் அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு செலவு பண்ணாலும் நம்ம கையில காசு இருக்கணும்ல. நம்ம அடுத்தவங்க கிட்ட போய் கடன் பட்டு நிக்கணுன்ற அவசியம் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்லுறேன், இருக்கிற மொத்த கடனை அடைச்சிட்டு நம்ம வாழ்க்கையில நல்லபடியா செட்டில் ஆகும். அதுக்கப்புறமாட்டிக்கு இந்த குழந்தை பத்தி யோசிப்போம். அதுக்கு முன்னாடி அந்த கடவுள் நமக்கு கொடுத்தா தாராளமா ஏத்துப்போம். அழுகிறத முதல்ல நிப்பாட்டு.
உண்மையில நான் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டக்காரி. உங்களை மாதிரி கணவன் எல்லா பொண்ணுக்கும் கிடைச்சிட்டா எல்லா பொண்ணுங்களும் கஷ்டப்படாம சந்தோஷமா இருப்பாங்க தெரியுமா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது பாத்துக்க. நீ எனக்கு கிடைச்சது நான் தான் ஒரு அதிர்ஷ்டசாலி. அடுத்து உங்களை நல்லா இருக்கணும்னு தேடி தேடி போய் நீ உதவி பண்ற பத்தியா, இந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சின்ன பொண்ணு. அதனாலயே எனக்கு உன் மேல இன்னும் லவ் அதிகமாயிட்டே இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த பாரு, நீ எதை பத்தி கவலைப்படாத, நல்லபடியா சாப்பிட்டுட்டு உடம்ப ஆரோக்கியமா வச்சிரு. கண்டிப்பா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படியே பிரச்சனை இருந்தாலும் சீக்கிரமா சரியாயிடும் சின்ன பொண்ணு. சரியா?
சரிங்க.
சரி, உனக்கு மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லி செஞ்சு கொண்டாடுறேன்.
எப்ப பார்த்தாலும் கறி மீன் தான் சாப்பிட்டுட்டு கிடக்கும். ஒரு வித்தியாசத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிடலாமா?
அவ்வளவுதானே, ஜுஜிபி குக்கர்ல 3 விசில் விட்டா வெஜிடபிள் பிரியாணி ரெடி. அரிசி பருப்பு காய் எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு கிண்டனா வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இந்த 10 நிமிஷத்துல நான் ரெடி பண்ணி கொண்டாடுறேன். அதுக்குள்ளார இந்த கிணத்துல இருக்கிற எல்லா பழத்தையும் நீ சாப்பிட்டு காலி பண்ணி வைக்கணும், சரியா?
சரிங்க.
சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, நான் வந்துடுறேன்.
லவ் யூங்க. உங்களை மாதிரி புருஷன் எல்லா பொண்ணுங்களுக்கும் கிடைக்குமா? நான் உண்மையிலேயே பெத்தவங்களை கண்ணால பார்க்கலனாலும் என் புருஷன் ரூபத்துல அவங்க என் கூடவே இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ என் புருஷன்கிட்ட இருந்து மறைச்ச உண்மையை நான் சொல்லிட்டேன். இப்பதான் மனசுல நிம்மதியா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்க வீட்டுக்காரர்கிட்டயோ இல்ல வீட்லயோ ஏதாச்சும் மறைச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லிடுங்க. அப்பதான் நம்ம மனசுல இருக்கிற பாரமே குறையும். மனசுல வச்சுக்கிட்டு பயந்து பயந்து வாழ்றதை விட பட்டுன்னு நெத்தியில அடிச்ச மாதிரி பொட்டுன்னு சொல்லிவிடுங்க. சந்தோஷமா இருக்கலாம்ல.